ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 7. திவ்யம் பௌமம் ச அந்தரீக்ஷம் வித்தம் அச்சுத நிர்மிதம் தத் சர்வம் உபயுஞ்சான ஏதத் குர்வாத் ஸ்வதோபுத. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Hare Krishna. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன 2 ஆடியோவில் பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஸ்ரீமத் பகவத்கீதை 3ஆம் அத்தியாயம் 14வது பதம் பின்வருமாறு கூறுகிறது. அன்னாத் பவந்தி பூதானி பர்ஜன்யாத் அன்ன சம்பவக யக்ஞாத் பவதி பர்ஜன்யோ யக்ஞக கர்ம சமுத்பவக. டிரான்ஸ்லேஷன்: மழைகளால் உற்பத்தி செய்யப்படும் தானியங்களாலேயே எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் மழையால் தானியங்களும் விளைகின்றன. விதிக்கப்பட்ட கடமைகளிலிருந்து யாகங்கள் தோன்றுகிறது என்பதே இந்த ஸ்லோகத்தின் பொருள். உணவு தானியங்கள் போதுமான அளவுக்கு உற்பத்தி செய்யப்படும் பொழுது மிருகங்களும் மனிதர்களும் சிரமமில்லாமல் தங்களுடைய வாழ்க்கையை நடத்த முடியும். இது இயற்கையின் ஏற்பாடாகும். பிரகிருதே கிரியமானானி குணைக கர்மாணி சர்வசக என்று ஸ்ரீமத் பகவத்கீதை கூறுகிறது. அனைவரும் ஜட இயற்கையின் ஆதிக்கத்திற்கு உட்பட்டே செயல்படுகின்றனர். முட்டாள்கள் மட்டுமே கடவுளால் படைக்கப்பட்டதை தங்களால் சீர்திருத்த முடியும் என்று நினைக்கின்றனர். மனிதர்களுக்கும் சமுதாயங்களுக்கும் சமூகங்களுக்கும் அல்லது தேசங்களுக்கும் இடையில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சட்டங்கள் பராமரிக்கப்படுகின்றனவா என்று பார்த்து கொள்ள வேண்டியது குடும்பஸ்தர்களின் விசேஷ கடமையாகும். மனித சமுதாயம் கடவுளால் அளிக்கப்படும் பரிசுகளை, குறிப்பாக உணவு தானியங்களை முறையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் உணவு தானியங்கள் ஆகாயத்திலிருந்து விழும் மழையின் காரணத்தால் விளைகின்றன. யக்ஞாத் பவதி பர்ஜன்யக என்று ஸ்ரீமத் பகவத்கீதை குறிப்பிடுகிறது. மழை சரிவர பொழிய மனித சமுதாயம் யாகங்களை சரிவர செய்ய வேண்டும். முன்பு நெய்யையும் உணவு தானியங்களையும் ஹோமம் செய்து யாகங்கள் நிறைவேற்றப்பட்டன. ஆனால் இந்த கலியுகத்தில் நெய்யும் உணவு தானியங்களின் உற்பத்தியும் மனித சமுதாயத்தின் பாவ வாழ்க்கையினால் குறைந்து போய்விட்டதால் இப்போது இது சாத்தியமில்லாமல் போய்விட்டது. ஆனால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்டது போல யக்ஞைக சங்கீர்த்தன பிராயர் யஜந்தீஹி சுமேதசக, மக்கள் கிருஷ்ண உணர்வை மேற்கொண்டு ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் சேர்ந்து பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திவ்யமான நாமத்தை ஜபிப்பார்களானால் மழைக்கு பஞ்சமே இருக்காது. அதன் விளைவாக உணவு தானியங்களும் பழங்களும் மலர்களும் போதுமான அளவுக்கு உற்பத்தி செய்யப்படும் என்பதுடன் வாழ்வில் எல்லா தேவைகளும் சுலபமாக அடையப்படும். இத்தகைய இயற்கையான உற்பத்தியை பெருக்கும் பொறுப்பை கிரகஸ்தர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவேதான் தஸ்யைவ ஹேதோ பிரயதேத கோவித என்று கூறப்படுகிறது. அறிவுள்ள ஒருவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமத்தை பாடுவதன் மூலம் கிருஷ்ண உணர்வை பரப்ப முயற்சி செய்ய வேண்டும். இதனால் வாழ்க்கை தேவைகளெல்லாம் தானாகவே வரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 14 சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் 7 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.